ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். சங்கீதம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். மரணத்தில் உம்மை நினைவு கூர்வதில்லை, பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார்? எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நம்முடைய தாவீது ஆறாம் சங்கீதத்தை எழுதும் போது சொல்லுகிற ஒரு காரியம், நெகினோத் என்னும் வாத்தியத்தால் செமினேத் என்னும் ராகத்தால் வாசிக்க ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். எனக்கன்பானவர்களே, இந்த சங்கீதத்தில் தாவீது ஆண்டவரை நோக்கி அவருடைய கோபத்தை குறித்தும் அவருடைய தயவை குறித்தும் அவருடைய இரக்கத்திற்காகவும் இப்படி அநேக காரியங்களை பாடிக்கொண்டு வருகிறார். ஆனால் இந்த சங்கீதம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாம் பார்ப்போமானால், மரணத்தில் உம்மை நினைவு கூர்வதில்லை, பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார் என்று இரண்டு காரியத்தை இந்த இடத்திலே முன்வைக்கிறார். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நீங்களும் நானும் சற்று சிந்திக்கக்கூடிய ஒரு காரியம், மரணத்தில், அதாவது ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு பின்பு உம்மை நினைவு கூறுகிற யாரை என்றால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நினைவு கூற முடியுமா? இரண்டாவதாக, பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார்? இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நீங்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், அதாவது உங்களுக்கு சுகபலன் தந்து உங்களை நிம்மதியாய் வாழ வைத்துக் கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜீவனோடு கூட வைத்திருக்கிற நாட்களெல்லாம் அவரை நினைவு கூறுவதை விட்டுவிடாதிருங்கள், அவரை துதிக்கிறதை விட்டுவிடாதிருங்கள். தாவீது சொல்கிறார், மரணத்தில் உம்மை நினைவு கூற முடியுமா? பாதாளத்துல போயிட்டு உம்மை துதிக்க முடியுமா? பிரியமானவர்களே, நமக்காக தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் ரத்தம் சிந்தி பாடுகளை அனுபவித்து கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டு நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள் இவை எல்லாவற்றையும் அவர் தாமே ஏற்றுக்கொண்டு நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை போல சுமந்து வந்த அந்த சிலுவையை நீங்களும் நானும் சற்று நினைவு கூர்ந்து ஜீவனுள்ள நாளெல்லாம் அவரை ஆராதிக்க மறந்து விடாமல், அவரை துதிக்க மறந்து விடாமல், அப்படிப்பட்ட பிள்ளைகளாய் நீங்களும் நானும் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய உயர்வை, நம்முடைய பாதுகாப்பை, நம்முடைய ஆசீர்வாதத்தை அவரால் இன்னும் உறுதிப்படுத்தி கொடுக்க முடியும் என்பதை நீங்களும் நானும் சற்று கவனிக்க வேண்டும். எனக்கன்பானவர்களே, எத்தனையோ பேருடைய வாழ்க்கை இன்றைக்கும் கேள்விக்குறியாய் இருக்கிறது.
எத்தனையோ தாய்மார்கள் தன்னுடைய கணவனை வைத்துக்கொண்டு, எத்தனையோ தகப்பன்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளை வைத்துக்கொண்டு மருத்துவமனையிலே, அரசாங்க மருத்துவமனையிலே, தனியார் மருத்துவமனையிலே அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நன்றாயிருக்கிற ஒருவனுடைய வாழ்க்கையில பார்ப்போமானால் அகங்காரமான காரியங்களை, அசுத்தமான காரியங்களை, பாவமான காரியங்களை நித்தம் செய்கிறவனாய் மனிதன் காணப்பட்டு கொண்டிருக்கிறான். வெறும் பேருக்காக மாத்திரம் அல்லது ஊழியக்காரர்களுக்காக மாத்திரம் அல்லது நம்மோடு கூட ஒருவர் அவருடைய இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதற்காக மாத்திரம் நாம் தேவனை தேடுகிறவர்களாய் அல்லாமல், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிறேன் என்று சொன்ன அந்த தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவரை நினைவு கூறுவதும், அவர் செய்த அற்புதங்களை அடையாளங்களை நினைவு கூறுவதும், அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்த அவர் கொடுத்த பாதுகாப்பை நினைவு கூறுவதும், அவரை துதிப்பதுமான காரியத்தை, அந்த செய்த அற்புதங்களை எல்லாம் சொல்லி துதிப்பதுமான காரியத்தை நீங்களும் நானும் இந்த நாட்களிலே செய்ய வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, அவரிடத்திலிருந்து எதையாவது வாங்குவது மாத்திரம் அல்ல, அவருக்காக நம்மை கொடுப்பதும் அவருக்காக நம்மை அர்ப்பணிப்பதுமே கிறிஸ்துவ வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் அவருக்கு முன்பாக வாழ்ந்து அவருடைய வருகையிலே அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட நாம் அவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவரையே நாடி இருப்போம். அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள், என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.